ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 26, 2025. நாம் அனைவரும் பாபா மீதும் அவரது சேவை மீதும் மிகுந்த அன்பு வைக்க வேண்டும். அவ்வாறு செய்வோமானால் நமக்கு குடும்பத்திடமிருந்தும் மிகுந்த அன்பு கிடைக்கப்பெறும். அன்பு என்பது மனித வாழ்க்கைக்கு மிகுந்த அவசியமானதாகும். அது இல்லை என்றால் வாழ்வது கடினமான விஷயமாகும். ஒவ்வொருவருமே அன்பை விரும்புகிறார்கள். ஆனால் சிலருக்கோ இள வயதிலிருந்தே அன்பு கிடைக்கப்பெறுவதில்லை. சிலர் தனது சுபாவ சம்ஸ்காரங்களின் காரணத்தால் பிறருடைய அன்பை இழந்து விட்டார்கள். சிலரோ தனது விகாரங்களின் காரணத்தினால் சிடுசிடுப்போடு இருக்கிறார்கள். அவர்களை யாரும் நேசிப்பதில்லை. சிலர் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் செய்த தவறான கர்மங்கள் அவர்களை பிறரை விட்டு தள்ளி வைத்துவிட்டன. நாம் தன்னைத்தான் அன்பிற்கு தகுதியானவர்களாக ஆக்கிக் கொள்வோம். இப்போதோ நம்மோடு பாபா இருக்கின்றார். அவர் அன்பின் கடலானவர். அனைவரையுமே அவர் நேசிக்கின்றார். அவருக்கு மிகுந்த அன்பு நம்மீது இருக்கின்றது. ஆனால் அவரது விசேஷமான அன்பை பெற வேண்டுமென்றால் அதற்காக நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். ஒரு தாய் தந்தை தனது அனைத்து குழந்தைகளையும் நேசித்தாலும் எந்த ஒரு குழந்தை மிகுந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக, நற்பண்புகள் நிறைந்தவராக, இனிமையானவராக, தாய் தந்தையருக்கு உதவி செய்யக்கூடியவராக இருப்பாரோ அவர் மீது அந்த தாய் தந்தைக்கு எத்தனை அன்பு இருக்கும் என்று நம்மால் உணர முடியும். நாமும் பகவானுடைய அன்பிற்கு பாத்திரமாக விரும்பினால் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக இருக்க வேண்டும். அவரது கட்டளை என்னவென்றால் அனைவருக்கும் சுகமளியுங்கள். அவரது கட்டளை என்னவென்றால் தூய்மைத்தன்மையை கடைபிடியுங்கள். அவரது கட்டளை என்னவென்றால் நற்பண்புகளின்படி வாழுங்கள். அவரது கட்டளை என்னவென்றால் ஈஸ்வரிய சேவையில் உடல், மனம், பொருள் அனைத்தையும் ஈடுபடுத்தி பலனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். யார் அவரது இந்த கட்டளைகளின்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு அவருடைய மிகுந்த அன்பு கிடைக்கப்பெறுகிறது. அன்பின் கடலானவருடைய அன்பு கிடைக்கப்பெறுவது என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் விஷயமாகும். நீங்கள் உங்களது லௌகீக பரிவாரத்தில் கூட அனைவருக்கும் அன்பை கொடுத்து கொண்டே செல்லுங்கள். நீங்கள் பெரியவர்கள் என்றால் அவசியம் பிறருக்கு அன்பை வழங்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் கொடுக்கும் அன்பானது பிறருடைய உயர்ந்த பண்பை உருவாக்குகிறது. உங்களது அன்பானது அவர்களுக்கு வாழ்க்கையை வாழ்வதற்கான பலத்தை வழங்குகிறது. உங்களது அன்பு அவர்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அவர்களுக்கு உதவி புரிகிறது. உங்களது அன்பின் சக்தியை கண்டறியுங்கள். சீர்கெட்டு போன குழந்தைகளை கூட உங்களது சுப பாவனைகளால், அன்பின் சக்தியினால் உங்களால் மாற்ற முடியும். அன்போடு சேர்த்து சுப பாவனைகளின் பலமும் இருக்க வேண்டும். சுயமரியாதை என்ற உங்களது மனநிலையும் இருக்க வேண்டும். அப்போது உங்களது அன்பானது தெய்வீகமானதாகவும் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் ஆகிவிடும். மற்றபடி நாம் எவ்வாறு பிறருடைய அன்பை பெறுவது? நாம் அறிவோம், ஒவ்வொரு மனிதரும் அவரது கர்மங்களின்படிதான் பிறருடைய அன்பை பெறுகிறார்கள். நாம் தன்னைத்தான் இனிமையானவராக ஆக்கிக் கொள்வோம். அனைவருக்கும் அன்பினை வழங்கிக் கொண்டே செல்வோம். அவ்வாறு செய்வோமானால் நாமும் அன்பிற்கு அதிகாரியாக ஆகிவிடுவோம். ஆனால் ஒரு அலௌகீகமான ரகசியம் என்னவென்றால், ஒருவர் எந்த அளவிற்கு உடல் உணர்விலிருந்து விலகி இருக்கிறாரோ அந்த அளவிற்கு அனைவருக்குமே பிரியமானவராக இருக்கிறார். அவர் உலகத்தவருக்கும் பிரியமானவர், பாபாவுக்கும் பிரியமானவராவார். எனவே நாம் பகவானுடைய அன்பை பெற வேண்டும். எனவே தன்னைத்தான் உடல் உணர்விலிருந்து விலக்கி கொண்டே செல்வோம். ஆத்மாவாகிய நான் தனிப்பட்டவனாவேன். எனது இந்த ஸ்தூலமான உடல் தனிப்பட்டதாகும் என்று முழு நாளும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். நான் ஆத்மா ஜொலிக்கக்கூடிய மணி, புருவ மத்தியின் நடுவே ஒளி வீசி கொண்டிருக்கிறேன். நான் இந்த உடலுக்கு எஜமானனாவேன். நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். இந்த கர்மேந்திரியங்களின் எஜமானனாவேன். கைகள் மூலமாக காரியங்களை செய்விக்கின்றேன். கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த மிக அழகான பயிற்சியை ஒவ்வொரு மணி நேரத்திலும் மேற்கொள்வோம். மேலும் நமது குடும்பத்தில் அன்பின் அருவியை ஓடச் செய்வோம். அதற்காக குணங்களை கிரகித்து கொள்ளும் பார்வை இருக்க வேண்டும். மேலும் பிறரை பாராட்டுவதும் அவசியமானதாகும். அனைவருக்கும் இதனை கற்பிக்கவும் வேண்டும். ஒருவர் மற்றவரை பாராட்ட வேண்டும். குழந்தைகளுக்கு ஊக்க உற்சாகத்தை ஏற்படுத்தி பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டும். மேலும் நமது சூக்ஷ்ம புத்தியால் பிறருடைய குணங்களை கண்டறிய வேண்டும். நமது பார்வையே குணங்களை கிரகிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவகுணங்களை பார்க்கும் பார்வையானது பிறருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது, நமக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. குணங்களின் பார்வையானது நமக்குள் குணங்களை கிரகித்து கொள்ள செய்கிறது, நம்மை குணவான்களாக ஆக்குகிறது. எனவே இன்று முழு நாளும் அசரீரி ஆவதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். மேலும் குணங்களை பகிர்ந்தளிப்போம். நாம் யாரை பார்த்தாலும் இவர் தேவகுலத்தின் மகான் ஆத்மா என்ற பார்வையில் பார்ப்போம். அப்போது நமது அன்பின் அதிர்வலைகள் அனைவருக்கும் சக்தியை வழங்கும். ஓம் சாந்தி.